ஹாய் ஹாய், அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிட்டோம். உங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டோங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க சாமி கும்பிடலாம். ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டே எல்லாமே சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பூம்பருப்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து வண்டி நிற்கிறதுனால வண்டிக்கும் போய் சாமி கும்பிடணும். ஸோ அதனால் வீட்டில் கொஞ்சம் சீக்கிரமாக எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு ரெடி பண்ணிவிட்டு வண்டிக்கு சாமி கும்பிட போகலான்ட்டு எல்லாமே சீக்கிரமாக பண்ணியாச்சு. பட் ஆனால் வீடியோவை அன்னைக்கு ஈவினிங்கே போட முடியலை, கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி போடுதேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சாமி வீட்டிலெல்லாம் கும்பிட்டு தீபாராதனைலாம் காமிச்சிட்டு அப்புறம் பாப்பாவோட புக்ஸ் எல்லாம் ஸ்கூலில் வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் பாப்பாவோட புக்ஸ் எல்லாம் வைக்கலை. அப்புறம் லாஸ்ட்டு பாப்பாவோட டைரி, அந்த ஸ்லேட் அது மட்டும் இருந்துச்சு. அதை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சு. வீட்டில் எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்டு பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சுண்டல் எல்லாம் கொடுத்து இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் அங்கே கிளம்பியாச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா வண்டி ஆட்டோவுக்கு தான் சாமி கும்பிட கிளம்பியாச்சு. அங்கேயும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். வாழைக்கன்று எல்லாமே கெட்டியாச்சு. வண்டிக்கு மாலை எல்லாம் கட்டி சந்தனமெல்லாம் தெளித்து குங்குமம்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் எங்கள் மாமா வந்து தான் பூஜைலாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் சாமிக்கு இந்த இதெல்லாம் இங்கேயும் வந்து எல்லாமே அதே மாதிரி சுண்டல், பொரிகடலை எல்லாமே படையல் மாணிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். போன வருஷம் சரஸ்வதி பூஜை அப்போ கொஞ்சம் வெளியே எங்கேயோ போயிருந்தோம். அதனால் ரொம்ப பெருசாக கும்பிடலை. நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் வந்து சாமிக்கு சந்தனம் தொளிச்சு இதே மாதிரி வண்டிக்கு மாலை போட்டு இதை மட்டும் கட்டி தேங்காய் மட்டும் உடச்சிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டோம். பட் இந்த வட்டம் ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாமே நல்லா பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா மனசுக்கும் திருப்தியாக இருந்துச்சு சாமி கும்பிட்டதில். அப்புறம் வண்டிக்கு எல்லாமே டயருக்கு எல்லாத்துக்குமே இது பத்தி எல்லாம் காமிச்சிட்டு சூடம் எல்லாமே வண்டிக்கும் காமிச்சிட்டு அப்புறம் வந்து தேங்காய் வந்து சுற்றி வெலையில எறிஞ்சாங்க. நீங்களும் வண்டி வச்சுருக்கவங்களா இருந்தீங்கன்னா எப்படி சாமி கும்பிடுவீங்க என்ன ஏதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டிக்கு நல்லா தீபரணை காமிச்சாச்சு.
அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி டயரு எல்லாத்துக்குமே எல்லா சைடும் சுற்றி காமிப்பாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப 7 மணி 8 மணி ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கே. வீட்டில் கும்பிட்டு அப்புறம் தான் வந்து வண்டி கும்பிட வந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுது. அதனால தான் வீடியோ நான் அன்றைக்கி நைட்டே எடிட் பண்ணி போட முடில. டயருக்கு எல்லாத்துக்குமே காமிச்சாச்சு தீபரதனம். அப்புறம் வந்து இது வந்து தேங்காயில் தான் சூடத்தை வச்சு எல்லாத்துக்குமே காமிச்சாங்க. அப்புறம் வந்து சூடத்தை லைட்டாக வண்டிக்கு முன்னாடி இப்படி வச்சுட்டு அப்புறம் வந்து தேங்காவை வந்து வடலை எரிய கொண்டு போயாச்சு. நல்லா எல்லாமே செதறிடுச்சு. ஒரு தேங்காய் கூட முழு தேங்காவாக இல்லை, எல்லாமே நல்லா செதறிடுது. அப்புறம் எல்லாரும் சாமி கும்பிட கிளம்பியாச்சு. வண்டிக்கெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் வந்து நாங்கள் எல்லாரும் போய் சாமி கும்பிட்டோம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வருஷம் எங்கள் வீட்டில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இப்படி தான் முடிந்தது. அப்புறம் ஃபைனலாக எல்லாத்துக்கும் சுண்டல், அவல் பொரியெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. பிரசாதம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Okay guys, bye.
சரி, ரைட்டு.
வண்டி வருது, வண்டி வருது.